வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குரு வாழ்க, குருவே துணை. ஓம் குரு பிரம்மா குரு விஷ்ணு குரு தேவோ மகேஸ்வரஹ குரு சாக்ஷாத் பரபிரம்மா தஸ்மை ஸ்ரீ குரவே நமக. உலகமெங்கும் உள்ள ஆதவன் தொலைக்காட்சி நேயர்களே, ராசி பலன் நிகழ்ச்சியினூடாக உங்களை சந்திப்பதில் பெருமகிழ்ச்சி அடைகிறேன். இன்றைய நாளில் மன நிம்மதி, மன நிறைவு, மன மகிழ்ச்சி பெருகட்டும். வாழ்க்கை பயணங்களில் உயர்வு கிடைக்கட்டும். லட்சிய பாதைகளில் வெற்றி கிடைக்கட்டும். அதற்கு எல்லாம் வல்ல அந்த இறைவனும் குருவும் உங்களுக்கு துணை நிற்கட்டும். முதல்ல இன்றைய நாளுக்கான பஞ்சாங்க விவரங்களை பார்ப்போம். ஸ்ரீ விஸ்வாவசு வருடம் ஆவணி மாதம் 6ஆம் நாள் வெள்ளிக்கிழமை, ஆங்கிலத்தில் 22/8/2025. இன்று காலை 11:51 வரைக்கும் சதுர்த்தசி திதியும் அதற்கு பிறகு அமாவாசை திதியும் காணப்படுது. நாள் முழுவதும் ஆயிலிய நட்சத்திரம் காணப்படுது. இன்றைய நாளில் மதியம் 2:06 வரைக்கும் வரியான் நாம யோகமும் அதற்கு பிறகு பரிகம் நாம யோகமும் காணப்படுது. இன்றைய நாளில் காலையில் 11:57 வரைக்கும் சகுனி கரணமும் அதற்கு பிறகு சதுர்பாத் கரணம் இரவு 11:43 வரைக்கும் இருக்கு. அதற்கு பிறகு நாகவ கரணம் வருது. இன்றைய நாளுக்கான அமிர்தாதி யோகம் பார்த்தீங்கன்னா நாள் முழுவதும் மரண யோகம் இருக்குது. இன்றைய நாளுக்கான சூலத்தை பார்த்தீங்கன்னா மேற்கு திசையில் இருக்கு. அதுக்கான பரிகாரம் வெள்ளமாக. மேற்கு திசையை நோக்கி தேவையும் அவசியம் இருப்பவர்கள் அந்த பக்கம் போகிறவங்க வெள்ளத்தை தானமாக கொடுத்துட்டு போகும்போது போகிற காரியங்கள் உங்களுக்கு சிறப்பாகவும் நன்மையாகவும் நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. இன்றைய நாளுக்கான நேர விவரங்களை பார்ப்போம். காலையில் 9:15 முதல் 10:15 வரைக்கும், மாலையில் 4:54 முதல் 5:45 வரைக்கும் நல்ல நேரமும், காலையில் 10:41 முதல் 12:13 வரைக்கும் ராகு காலமும், மதியம் 3:38 4:51 வரைக்கும் யமகண்டமும், காலையில் 7:36 முதல் 9:09 வரைக்கும் குளிகை நேரமும் காணப்படுது. இன்றைய நாளில் பார்த்தீங்கன்னு சொன்னால் சதுர்த்தசி திதி. அப்போ சதுர்த்தசி திதியில் நீங்கள் ஏதாவது திட்டங்கள் தீர்றது நன்மையை தரும். அதுக்கு பிறகு அமாவாசை வந்துருச்சு. அமாவாசையினாலே பித்ருகளுக்கு தர்ப்பணம் கொடுக்கறது. எப்பையும் திதியை நம்ம கணக்கிடுறது வந்து திதி சூரிய உதயத்திலேருந்து கணக்கிடணும். அப்போ இன்றைக்கு ஆரம்பித்ததுக்கு என்ன, எப்போவுமே நம்ம ஏதோ ஒரு காரியம் செய்யணும்னா நாளைக்கு காலையில் செய்யலாம். ஆனால் அமாவாசை திதியினாலே பித்ருகளுக்கு தான தர்மங்கள் செய்கிற மூலியமாக பித்ருகளுடைய அருள் ஆசி பெறுவதற்குரிய நாளாக இருக்குது. அப்போ நம்ம இதை இன்றைக்கும் நீருடன் உணவு தானம் செய்யும் போது உங்களுக்கு பித்ருகளோட ஆசீர்வாதம், குலதெய்வத்தின் ஆசீர்வாதம், உங்கள் கர்ம வினைகள்லாம் போக்குறதுக்கான வழிகள்லாம் அமையும். அப்போ இன்றைக்கு அந்த வேலையை செய்யுங்க. மற்ற எந்த ஒரு காரியமும் செய்யாதீங்க. காரணம் என்னென்னா சகுனிக்கரணம், சதுர்பாத்த கரணம், நாகவ கரணம் எல்லாமே அசுப கரணங்களாக இருக்கனால செய்கிற காரியங்களை வெற்றிகள் நிலைக்காமல் போகிறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. இன்றைய நாளுக்கான ராசி பலனை பார்ப்போம். நான் உங்களுக்கு எப்பவுமே சொல்கிறது தான், ஒரு ராசி பலன் அப்படின்னு சொல்லும்போது அது நாங்கள் சொல்கிறது பொது பலன் தான். அந்த பொது பலன் எந்த அளவுக்கு அந்த துல்லியமாக உங்களோட பொருந்துது அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது அதுக்கு நீங்கள் உங்களுடைய ஜன்ன ஜாதகத்தோட ஒப்பிட்டு பார்க்கணும். ஜன்ன ஜாதகத்தோட ஒப்பிட்டு பார்க்குறேன்னா என்ன அப்படின்னா உங்களுடைய ராசியை தெரிஞ்சுக்கொள்ளுங்க, அதோட லக்னத்தை தெரிஞ்சுக்கொள்ளுங்க. ராசிங்கிறது உடல் மனம் சார்ந்த விஷயம், லக்னங்கிறது உயிர் சார்ந்த விஷயம். ரெண்டுட பலனையும் கேளுங்க, ஒப்பிட்டு பாருங்க. அதே மாதிரி உங்களுடைய மகா திசை புத்தி உங்களுக்கு சாதகமா பாதகமாங்கிறத பாருங்க. அந்த மகா திசைநாதனோ புத்திநாதனோ கர்ம நட்சத்திரத்தில் இருக்காரான்னு பாருங்க. இவ்வளத்தையும் நீங்கள் பார்த்த பிறகு இந்த பலன்களை தெளிவாக நீங்கள் வந்து ஊகிச்சு தெரிஞ்சு கொள்ளும் போது தான் உங்களுக்கு சரியான ஒரு பலன் உங்களுக்கு தெளிவாக தெரிய ஆரம்பிக்கும். முதல்ல மேசராசி அன்பர்கள், இன்றைய நாள் உங்களுக்கு எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா நீங்கள் கவனம் செலுத்த வேண்டிய விஷயங்கள் அப்படின்னு சொல்லுவாங்க. தந்தை, தந்தை வழி உறவுகள், தந்தை சம்பந்தப்பட்ட விஷயங்களை நன்மைகள் நடக்கிறதுக்கான வாய்ப்பு, கல்வி, உயர்கல்வி சார்ந்த விஷயங்களை நன்மை அமைக்கிறதுக்கான வாய்ப்பு, முடிவுகளை எடுக்கிறதுக்கான ஒரு வாய்ப்புகள் இன்றைய நாளில் இருக்குது. ஏற்றுமதி இறக்குமதி வியாபாரங்கள் செய்வாங்க, அவங்களுக்கு நன்மைகள். வெளிநாட்டு தொடர்புடைய ஏதோ ஒரு விஷயத்தை செய்கிறவங்க அதுல நன்மைகள் நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. இன்றைய நாளில் வரக்கூடிய சகல விஷயத்துமே நன்மையாக மாற்றி அமைத்துக் கொள்றதுக்கு நீங்கள் சூரிய பகவான், சனி பகவான் அவருடைய அதிபதி சனி பகவான் அவருடைய அதிபதி சிவபெருமான், தர்மசாஸ்தா, முருகப்பெருமான், செவ்வாய் பகவான் இவங்களோட குலதெய்வம் காரண யோகாதிபதி வழிபாடுகளை செய்து கொள்ளுங்க. இன்றைய நாள் உங்களுக்கும் இனிமையான நாளாக அமையும். அடுத்து ரிஷபராசினியர்கள், இன்றைய நாள் உங்களுக்கு எப்படி இருக்குன்னு கேட்டீங்கன்னு சொன்னால் நீங்கள் கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டிய நாள். உங்களுடைய மூத்த சகோதர சகோதரிகளை கொஞ்சம் கவனமாக இருக்க, குடும்ப உறுப்பினர்களை கவனமாக இருக்க சொல்லுங்கள். நீங்கள் ஏதாவது எதிர்பார்த்து இருந்தீங்கன்னு சொன்னால் அதில் தடையோ தாமதமோ ஏற்படலாம். அந்த விஷயத்துலையும் கொஞ்சம் கவனமாக இருந்துங்க. இந்த நாளில் வரக்கூடிய சகல விஷயத்துமே நன்மையாக மாற்றி அமைத்துக் கொள்றதுக்கு நீங்கள் ஆஞ்சநேயர், சனி பகவான் அவருடைய அதிபதி சிவபெருமான், தர்மசாஸ்தா, புத பகவான் அவருடைய அதிபதி மகாவிஷ்ணு, குலதெய்வம் காரண யோகாதிபதி வழிபாடு செய்து கொள்ளுங்க. இன்றைய நாள் உங்களுக்கும் இனிமையான நாளாக அமையும். மிதுன ராசி நேயர்கள், இன்றைய நாள் உங்களுக்கு எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா நீங்கள் கவனம் செலுத்த வேண்டிய விடயங்கள் அப்படின்னு சொல்லும்போது திருமணத்துக்கு வரன் தேடுபவர்கள், திருமணம் சம்பந்தமான பேச்சுவார்த்தையில் இருக்கவங்க கவனம் வேணும். கணவன் மனைவி சம்பந்தப்பட்ட விஷயங்களை கொஞ்சம் கவனமாக இருங்க. தொழில் சார்ந்த விஷயங்களை கவனமாக இருங்க. மூத்த குழந்தை, குழந்தைகள் சம்பந்தப்பட்ட விஷயங்களை கவனமாக இருங்க. நண்பர்கள், உறவினர்கள், பங்குதாரர்கள், தொழில் புரிவர்கள், கல்வி கற்கிற கூடங்கள் உங்களோட சேர்ந்து கற்கிறவங்களுக்கு எல்லா விஷயங்களையும் கவனமாக நாளை வரக்கூடிய சகல விஷயத்தை நன்மையாக மாற்றி அமைத்துக்கொள்ள மகாலட்சுமி, புத பகவான் அவருடைய அதிபதி மகாவிஷ்ணு, சனி பகவான் அவருடைய அதிபதி சிவபெருமான், தர்மசாஸ்தா இவங்களுடைய குலதெய்வம் காரண யோகாதிபதி வழிபாடு செய்து கொள்ளுங்க. இன்றைய நாள் உங்களுக்கும் இனிய நாளாக அமையும். அடுத்து கடகராசி நேயர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா நீங்கள் கவனம் செலுத்த வேண்டிய விடயங்கள் அப்படின்னு சொல்லும்போது முக்கியமாக கடன் கொடுக்கல் வாங்கல்ல உங்களுக்கு நன்மைகள் நடக்கிறதுக்கான வாய்ப்புகள், தொழில் நிறுவனங்களில் உங்களுக்கு நன்மை, தொழிலில் நன்மைகள், புதிய தொழில் தேடுபவர்கள், பதவி உயர்வு எதிர்பார்ப்புகளுக்கெல்லாம் நன்மை நடக்கக்கூடிய வாய்ப்புகள், கடல் கடந்து சென்று தொழில்களை செய்யக்கூடிய வாய்ப்புகள், தொழிலுக்காக வேண்டி கடல் கடந்து போகிறதுக்கான வாய்ப்புகள், நோய்களிலிருந்து விடுபடுறதுக்கான வாய்ப்புகள், தந்தை, தந்தை வழி உறவினர்கள், தந்தை சம்பந்தப்பட்ட விஷயங்கள் நன்மைகள், உயர்கல்வி சார்ந்த விஷயங்கள நன்மைகள், வாழ்க்கையை மாற்றக்கூடிய ஏதோ ஒரு தீர்மானம் நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் என்று இருக்குது. இந்த வாய்ப்புகளை பயன்படுத்தி கொள்றதுக்கு விநாயகப் பெருமான், சூரிய பகவான், சனி பகவான், அவருடைய அதிபதி சிவபெருமான், இவங்களுடைய குலதெய்வம் காரணம் யோகாதிபதி வழிபாடு செய்து கொள்ளுங்கள். இன்றைய நாள் உங்களுக்கு இனிமையான நாளாக அமையும். அடுத்து சிம்மராசி நேயர்கள், இன்றைய நாள் உங்களுக்கு எப்படி இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் கவனம் செலுத்த வேண்டிய விடயங்கள் அப்படின்னு சொல்லும்போது முக்கியமாக பூர்வீக சொத்து சம்பந்தப்பட்ட விஷயங்கள் ஏதாவது ஒரு முடிவு எடுக்கிறதுனா கவனம் வேணும். இன்சூரன்ஸ் சொத்து ஏதாவது நீங்கள் எதிர்பார்த்திருந்தால் அந்த விஷயங்கள் தடைப்படலாம். குலதெய்வம் சார்ந்த விஷயங்களில் கொஞ்சம் கவனம் வேணும். சொத்து சம்மந்தப்பட்ட ஏதோ ஒரு முடிவு எடுத்துக்கிறதுனாலும் கவனம் தேவை. அடுத்தது காதல், களியாட்டங்கள், கொண்டாட்டங்கள் போகும்போது கொஞ்சம் கவனமாக போயிட்டு வரணும். இதனால் வரக்கூடிய சகல விஷயம் நன்மையாக மாற்றி அமைத்துக்கொள்ள நீங்கள் ஆஞ்சநேயர், சனி பகவான், அவருடைய அதிபதி சிவபெருமான், குலதெய்வம் காரணம் யோகாதிபதி வழிபாடும் செய்து கொள்ளுங்கள். இன்றைய நாளும் உங்களுக்கும் இனிமையான நாளாக அமையும். அடுத்து கன்னி ராசி நேயர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் கவனம் செலுத்த வேண்டிய விடயங்கள் அப்படின்னு சொல்லுவார். தாய், தாய் வழி உறவுகள், தாய் சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல ரொம்ப ரொம்ப கவனம் வேணும். கணவன் மனைவி சம்பந்தப்பட்ட விஷயங்களை அதை விட ரொம்ப கவனம் வேணும். இதனால சில இன்னல்களும் பிரச்சனைகளும் வாக்குவாதங்களும் வரலாம், கருத்து வேறுபாடு வரலாம். இல்லை நீங்கள் சமாளித்து போகணும். உங்களால் தான் இது ஏற்படுது தவிர அவங்களால இது ஏற்படல. அதனால் நீங்கள் தான் கவனமாக இருக்கணும். குடும்ப சொத்துக்கள் சம்பந்தப்பட்ட விஷயத்தில் எந்த ஒரு முடிவும் எடுக்க வேணாம். அது அசையும் சொத்தாக இருக்கலாம், அசையா சொத்தாக இருக்கலாம், எந்த ஒரு சொத்துலையும் முடிவு எடுக்க வேண்டாம். இதனால் வரக்கூடிய சகல விஷயமே நன்மையாக மாற்றி அமைத்துக் கொள்ள நீங்கள் மகாலட்சுமி, சனி பகவான், அவருடைய அதிபதி சிவபெருமான், பெண் தெய்வம்னு சொல்லக்கூடிய துர்க்கை மாரியம்மன், கருமாரியம்மன், முத்துமாரியம்மன், அம்பாள் இவங்களோட குலதெய்வம் காரணம் யோகாதிபதி வழிபாடுகளையும் ஆதிபராசக்தி கவசம் பாராயணம் அல்லது கேட்கறது நன்மையை தரும். அடுத்து துலா ராசி நேயர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, நீங்கள் கவனம் செலுத்த வேண்டிய விஷயம் என்னன்னா, தம்பி தங்கைகள் சம்மந்தப்பட்ட விஷயங்கள் எல்லாத்தையும் கவனம் செலுத்துங்க. தொழில் சார்ந்த விஷயங்களை கொஞ்சம் கவனம் செலுத்துங்க. கடன் சார்ந்த விஷயங்களை கவனம் செலுத்துங்க. கடன் கொடுக்க வாங்கல சில இடர்பாடுகள் இருப்பது இன்றைக்கு கொடுக்காம இருக்கிறது நன்மையை தரும். அடுத்தது வேலை செய்கிற இடங்களில் தொழில் சார்ந்த விஷயங்களை கொஞ்சம் நன்மை சேர்த்துங்க. உடல் நோய் உபாதை சார்ந்த விஷயங்களில் ஒரு பயணம் போகும்போது அது நன்மையாக இருங்க. இப்போ சில முயற்சிகள் செஞ்சுக்கிட்டு இருந்தால் சில தடைகள் வரலாம், கவனமாக இருங்க. அதனால் வரக்கூடிய சகல விஷயத்துமே நன்மையாக மாற்றி அமைத்துக்கொள்ள செவ்வாய் பகவான், அவருடைய அதிபதி முருகப்பெருமான், விநாயகப் பெருமான், சூரிய பகவான் இவங்களோட குலதெய்வம் காரணம் யோகாதிபதி வழிபாடுகளையும் செய்து கொள்ளுங்கள். இன்றைய நாள் உங்களுக்கு இனிமையான நாளாக அமையும். அடுத்து விருச்சிக ராசி நேயர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு எப்படி இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் கவனம் செலுத்த வேண்டிய விடயங்கள் அப்படின்னு சொல்லும்போது குடும்ப சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல ரொம்ப ரொம்ப கவனமாக இருக்கணும். வாக்கு விஷயங்களில் சில நன்மைகள் நடக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. அதனால கொஞ்சம் கவனமாக அதை கையாளும் போது உங்களுக்கு அந்த வாய்ப்புகள் கிடைக்கும். வருமானங்கள் பெருகக்கூடிய வாய்ப்பு, எதிர்பார்த்த சொத்துக்கள் வந்து அடையிறதுக்கான வாய்ப்பு, திடீர் பணக்காரன் ஆகிறது, அப்படி மாதிரி திடீர் வருமானங்கள் வந்து சேருது, சேமிப்புகள் அதிகரித்து குடும்பத்தில் ஒற்றுமை அதிகரிக்கிறது, புதிய ஒரு நபர் ஒரு குடும்பத்தில் வர குழந்தைகள் பெருக்கிறதுக்கான வாய்ப்புகள்லாம் இன்றைய நாளில் இருக்குது. அதனால் வரக்கூடிய சகல வாய்ப்பையும் நன்மையாக மாற்றி அமைத்துக்கொள்ள புத பகவான் அவருடைய அதிபதி மகாவிஷ்ணு, ஆஞ்சநேயர், குலதெய்வம் கர்ண யோகாதிபதி வழிபாடு செய்து கொள்ளுங்கள். இன்றைய நாள் உங்களுக்கும் இனிமையான நாளாக அமையும். அடுத்து தனுசு ராசி நேயர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, நீங்கள் கவனம் செலுத்த வேண்டிய விடயங்கள் அப்படின்னு சொல்லும்போது முக்கியமாக உங்களை பற்றி நீங்கள் கொஞ்சம் பார்த்துக்கணும். நீங்கள் குழம்பி உங்களுடைய அம்மாவை குழப்பி, இல்லைன்னா உங்களுடைய வாழ்க்கை துணையை குழப்பி, ஏதாவது ஒரு குழப்பம் பண்ணி விட்டு எல்லாத்தையும் குழப்பி திருமணம் சம்மந்தப்பட்ட விஷயங்களை பேச்சுவார்த்தையிலேருந்து அதை குழப்பிடுவீங்க. அதனால் கொஞ்சம் அமைதியாகவும் இந்த விஷயங்களை கொஞ்சம் பொறுமையாக ஹேண்டில் பண்ணுறதுக்கு நீங்கள் மன அமைதியை பேணுறது நன்மையை தரும். அதுக்கு நீங்கள் முதல்ல தனுசு ராசியினுடைய அதிபதி அல்லது ராசி அல்லது லக்னாதிபதினு சொல்லக்கூடிய அவங்களுக்கு அதிபதினு சொல்லக்கூடிய குரு பகவான் அவருடைய அதிபதி தட்சிணாமூர்த்தி, பெண் தெய்வம்னு சொல்லக்கூடிய துர்க்கை மாரியம்மன், கருமாரியம்மன், முத்துமாரியம்மன், அம்பாள், மகாலட்சுமி இவங்களோட குலதெய்வம் கர்ணா யோகாதிபதி வழிபாடுகளையும் ஆதிபராசக்தி கவச பாராயணம் அல்லது பாராயணத்தை கேட்கறது நன்மையை தரும். மகர ராசி நேர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, ஏற்றுமதி இறக்குமதி வியாபாரங்கள் செய்கிறவர்கள், அதுக்கான முயற்சிகள் எடுத்துக்கிட்டு இருக்கவங்க, வெளிநாடு போகணும், தொழிலுக்காக வேண்டி வெளிநாடு போகணும்னு நினச்சிக்கிட்டு இருக்கவங்க, அவங்களுக்கெல்லாம் வாய்ப்புகள் இன்னைக்கு இருக்குது. செலவுகள் குறையிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. தம்பி தங்கைகளோட நன்மைகள் நடக்க வாய்ப்பு இருக்குது. அவங்க மூலியமாக சில நன்மைகள் நடக்கிறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. அவங்க வாழ்க்கையில நன்மை நடக்கிறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. இந்த நாளில் வரக்கூடிய சகல விஷயத்தையும் நன்மையாக மாற்றி அமைத்துக்கொள்ள நீங்கள் புத பகவான் அவருடைய அதிபதி மகாவிஷ்ணு, செவ்வாய் பகவான் அவருடைய அதிபதி முருகப்பெருமான், விநாயகப் பெருமான், சனி பகவான் அவருடைய அதிபதி சிவபெருமான், தர்மசாஸ்தா இவங்களோட குலதெய்வம் கர்ண யோகாதிபதி வழிபாடு செய்து கொள்ளுங்க. இன்றைய நாள் உங்களுக்கும் இனிமையான நாளாக அமையும். அடுத்து கும்பராசினியர்கள், இன்றைய நாள் உங்களுக்கு எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் கவனம் செலுத்த வேண்டிய விடயங்கள் அப்படின்னு சொல்லும்போது முக்கியமாக உங்களுடைய தொழில் சார்ந்த விஷயங்களை கொஞ்சம் கவனம் செலுத்துங்க. குடும்ப சொத்துக்கள், குடும்ப நபர்கள் சார்ந்த விஷயங்களை கவனம் செலுத்துங்க. உங்களோட எதிர்பார்ப்புகளை குறைச்சிக்கொள்ளுங்க. இரண்டாவது திருமணம் செய்ய விரும்புகிறவங்க கொஞ்சம் கவனமாக இருக்கிறது நன்மையை தரும். இந்த நாளில் வரக்கூடிய சகல விஷயத்தையுமே நன்மையாக மாற்றி அமைத்துக்கொள்ள செவ்வாய் பகவான் அவருடைய அதிபதி முருகப்பெருமான், புத பகவான் அவருடைய அதிபதி மகாவிஷ்ணு, குலதெய்வம் கர்ணா யோகாதிபதி வழிபாடுகளையும் செய்து கொள்ளுங்க. இன்றைய நாள் உங்களுக்கும் இனிமையான நாளாக அமையும். அடுத்து மீன ராசி நேயர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு எப்படி இருக்குதுன்னு சொல்லி பார்த்தோம்னா, நீங்கள் கவனம் செலுத்த வேண்டிய விடயங்கள் அப்படின்னு சொல்வது முக்கியமாக தொழில் வியாபாரம் சம்பந்தப்பட்ட விஷயங்களை கவனம் செலுத்துங்க. உங்களை பற்றியே நீங்கள் கொஞ்சம் கவனம் செலுத்துங்க. ஏன்னா மன நிம்மதிகள் குறையிறனால நீங்கள் தேவையற்ற முடிவுகள் எடுக்க வேண்டி வரும். அதனால் அமைதியும் இருக்கிறது நன்மை தரும். ஆண் குழந்தைகள் சம்பந்தப்பட்ட விஷயம், தாய் சம்பந்தப்பட்ட விஷயம், வாழ்க்கை துணை சம்பந்தப்பட்ட விஷயங்கள்லாம் கவனமாக இருங்க. நாளில் வரக்கூடிய சகல விஷயத்தையுமே நன்மையாக மாற்றி அமைத்துக் கொள்றதுக்கு நீங்கள் சனி பகவான் அவருடைய அதிபதி சிவபெருமான், தர்மசாஸ்தா, உங்களுடைய ராசி அல்லது லக்னாதிபதினு சொல்லக்கூடிய குரு பகவான் அவருடைய அதிபதி தட்சிணாமூர்த்தி, பெண் தெய்வம்னு சொல்லக்கூடிய துர்க்கை மாரியம்மன், கருமாரியம்மன், முத்துமாரியம்மன், அம்பாள் இவங்களோட குலதெய்வம் கண்ணா யோகாதிபதி வழிபாடுகளையும் ஆதிபராசக்தி கவசம் பாராயணம் பண்ணுறது கேட்கறது நன்மையை தரும். அடுத்து இன்றைய நாளுக்கான நற்சிந்தனையை பார்ப்போம். இதில் கவலை ஒழிக்கிறதுக்கான வழிமுறைகளில் நம்ம முதலாவது ஏற்கனவே ரெண்டு பார்த்துட்டோம். இயற்கை ஒழுங்கு நியதிகளை அறிதல், சிந்திக்கும் திறனை பெருக்கிக் கொள்ளுதல் அப்படின்னு ரெண்டு விஷயத்தை பார்த்துட்டோம். இன்றைக்கு நம்ம பார்க்க போகிறது தன்னம்பிக்கை. எந்த ஒரு கவலை வந்தாலும் என்னால் அதை கடந்து போக முடியும், அதுக்கான சொல்யூஷனை கண்டுபிடிக்க முடியும், அதுக்கான தீர்வை கண்டுபிடிக்க முடியும், எப்படியாவது அதை நான் வந்து ஓவர் கம் வந்துடுவேன் அப்படிங்கிற எண்ணம், தன்னம்பிக்கை உங்களுக்கு இருக்கணும். அப்படி இருந்தால் மாத்திரம்தான் நீங்கள் செய்கிற காரியங்களில் உங்களுக்கு நன்மைகள் நிகழறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. இல்லைன்னா அந்த தன்னம்பிக்கையை இழந்தவங்க தான் நிறைய பேர் வாழ்க்கையில் வந்து கவலைக்குள்ளேயே அந்த ஒரு ஒரு என்ன சொல்கிறது, அந்த ஒரு குழியை தோண்டிட்டு அந்த குழிக்குள்ளேயே சுற்றுற மாதிரி ஒரு கிணத்து தவளை மாதிரி இருக்கிறான். கிணத்து தவளைக்கே அதுதான் உலகம் நினச்சிக்கிட்டு இருக்குமா. அப்போ நீங்கள் அந்த கவலைக்குள்ளேயே சிக்கி தவிச்சுக்கிட்டு இருக்கீங்க. அந்த கவலையை விட்டு வெளியே வர்றதுக்கான வழிமுறைகளை தேடணும். அப்படி நீங்கள் அந்த வழிமுறைகளை தேடும் போது தான் அதுக்கு உங்களுக்குள்ள தன்னம்பிக்கை வரணும். என்னால் முடியும், நான் இந்த எதாக இருந்தாலும் ஒரு வருமான பிரச்சனை என்னாலும் நல்லா சம்பாதிக்க முடியும், ஒரு கடன் பிரச்சனை அதை எப்படியாச்சும் நான் அடைக்க முடியும், ஒரு நோயில் இருந்தால் கூட அல்லது வெளிவர முடியும். இப்படியே உங்களுக்குள்ள ஒரு தன்னம்பிக்கைகளை பெருக்கிக்கிட்டு அந்த தன்னம்பிக்கைகளோட அந்த கவலைங்கிற ஒரு விஷயத்தை நேர்கொள்ளும் போது தான் உங்களுக்கு சரியான வழிகள் அந்த கவலையிலிருந்து வெளிவர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்கும். அப்போ கவலை ஒழித்தல்ல ஒரு முக்கியமான விஷயம்தான் தன்னம்பிக்கை அப்படிங்கிற ஒரு விஷயம். அந்த விஷயத்தில் தெளிவாகவும் உறுதியாகவும் இருங்க. மீண்டும் நாளை ராசி பலன் நிகழ்ச்சியினூடாக உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.